துளாராசிக்காரங்க உங்களை யாராவது கஷ்டப்படுத்துறாங்க, விமர்சனம் பண்றாங்கன்னா இந்த நேரம் தாங்கிட்டு இருக்கணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. அதுக்காக சண்டைக்கு போகணுங்கிற ஒரு அவசியமும் இல்லை. உதாசனப்படுத்துறாங்களா அவங்கள பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் விட்டுருங்க. அவங்க நிலையில நீங்க கவனம் செலுத்துறது வேண்டாம். ஒரு காலம் வரும், ஒரு நேரம் வரும். இந்த நேரம் உங்களுக்கு நேரம் சிறப்பா இருக்குது, நேரம் அருமையா இருக்குது. அவங்களுக்கு எல்லாமே பதில் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு அவசியங்கிறது இந்த நேரம் இல்லை. இந்த நேரம் ஒரு குழுவையா இருக்கட்டும், ஒரு திறமைங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்குது. ஒரு குழுவை வழிநடத்திட்டு போற ஆற்றல் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. ஊர் கூடி தேர் இழுத்தாதான் ஒரு தேருங்கிறது இயங்கும். ஆனா இந்த நேரம் நீங்க மனசு வச்சாலே நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்க தொழில் வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா விட்டதை பிடிக்கலாம். ரொம்ப முக்கியம், பேச்சுல கொஞ்சம் இனிமையா பேச பாருங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஆதங்கம் உண்டுதான். வீட்லயா இருக்கட்டும், வெளியிலயா இருக்கட்டும், சொந்த பந்த வகையில நீங்க யாருக்குமே எந்த உபத்திரமும் கொடுத்ததில்லை. ஆனா இந்த நேரம் மத்தவங்க பேசக்கூடிய பேச்சுங்கிறது உங்க மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி தான் அமைஞ்சிருது. ஆனா அதை பத்தி எல்லாமே கவலைப்படாம இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பேச்சில் கவனம் கொடுத்து என்னதான் கோபதாபம் இருந்தாலும் கொஞ்சம் இனிமையாக பேசிட்டு இருந்தீங்கன்னா எந்த சூழ்நிலையாக இருக்கட்டும் உங்களுக்கு சாதகமாக தான் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்ப சூழ்நிலை ஒரு அமைதிங்கிறது இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு போராட்டமாகவே இருந்திருக்குன்னு சொல்லலாங்க. நீங்கள் சாதாரணமாக இருந்தால் கூட நீங்கள் எடுக்கிற முடிவுங்கிறது பெரும்பாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒத்து போயிருக்காது. உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், எப்படி குடும்பம் நடத்தணும், எப்படி வாழ்க்கையில கொண்டு வரணும், தொழில் வாழ்க்கையிலுமே எப்படி சிறப்பாக செய்யணும்னு உங்களுக்கு தெரியும். ஆனாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மற்றவங்க சொல்லக்கூடிய பேச்சுங்கிறது உங்களுக்கு மனசுல கோபத்தை ஏற்படுத்துற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். குடும்ப வாழ்க்கையிலுமே நிம்மதி இல்லாத சூழ்நிலை தான் உணர்ந்திருப்பீங்க. ஈகோ பிரச்சனை கொஞ்சம் அதுக்கு மேலே தலை தூக்கி இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இந்த நேரம் குடும்பத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடியதாக வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுடைய வழியிலும் முன்னாடி இருந்த பாதிப்புங்கிறது இல்லை, சிறப்பான நேரம் தான். நிறைய பேர் இந்த வீடு மாற்றம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மாற்றம் செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவங்களா இருந்திருப்பீங்க. அதுவுமே இனி வரக்கூடிய நாட்களில் நடக்கிறதுன்னு சொல்லலாம். வேலையிலுமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். பதவி உயர்வு, இடம் மாற்றம், வேலைக்கு முயற்சி செஞ்சாலுமே சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அப்படி பார்க்குறப்ப இனி வரக்கூடிய 15 நாட்களுக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்த மாதிரியான விஷயங்கள் சாதகமா இருக்குது, இன்னுமே ஒரு சில விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்குற மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. அப்படி நீங்க எந்த விஷயத்துல கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வந்தடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம துலாம் ராசி அன்பர்கள் தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனை இருக்கு. அது நீங்க ஜோதிட ரீதியா தீர்வு காண விருப்பப்படுற பட்சத்துல டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த நேரம் துளாராசி அன்பர்கள் ரொம்ப முக்கியமா அமாவாசை நாட்கள்ல ஒரு சில விஷயத்தை இதை நீங்க பரிகாரமா கூட எடுத்துக்கலாம்.
இதை நீங்கள் தொடர்ந்து செய்கிறப்ப கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. துளாராசி என்பவர்கள் எத்தனையோ வழிபாடு செஞ்சிருப்பீங்க, எத்தனையோ பரிகாரம் செஞ்சிருப்பீங்க. சில நேரம் பழிக்கும், சில நேரம் பழிக்கிறது இல்லை. ஏன் பழிக்கலன்னு நிறைய பேர் குழம்ப கூடங்களும் இருப்பீங்க. ஆனால் அமாவாசை நாட்களை பொறுத்த வரைக்குமே ஒரு சில விஷயத்தை நீங்கள் செய்யறதால கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஏன்னா அமாவாசை நாட்கள்ங்கிறது உடல் பலத்தை தரக்கூடிய நாட்கள், புத்தியை தெளிவாக்கக்கூடிய நாட்கள். ஆத்ம பலம் மட்டும் இல்லை, ஆன்ம பலமும் பெருகி வரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். நம்பிக்கையோடு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் தான் கண்டிப்பாக நன்மை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புண்டு. பெரும்பாலுமே துலா ராசி என்பவர்களுக்கு இந்த குலதெய்வ வழிபாட்டில் தடங்கிறது இருக்கும். அதனால உங்க குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் என்றைக்குமே மறக்கக்கூடாது. இந்த பதிவுல ஒவ்வொரு பதிவிலும் சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, துலா ராசி நண்பர்கள் குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. பெரும்பாலும் இந்த நேரம் சொல்லக்கூடிய விஷயம் ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா அமாவாசை தினங்களில் ஏன் செய்ய சொல்றாங்கன்னா, பிரத்யேகமான 2 கிரக சேர்க்கை, சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய நாட்கள். நம்ம எதை செஞ்சாலும் என்ன சொல்றோம், நம்ம நல்லது கெட்டது எது செஞ்சாலும் சூரியன் சாட்சியா சந்திரன் சாட்சியான்னு தான் எல்லா மதத்துல இருக்கக்கூடியவங்களும் சொல்லிட்டு செய்வோம். சூரியன் சந்திரன் சாட்சியாக தான் சுபகாரியமா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் நம்ம செய்கிறோம். நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி சூரியன் உதிக்கிறத நாம கண்ணால பாக்குறோம், சூரியன் மறையிறதை நம்ம கண்ணால பாக்குறோம், சந்திரன் வளர்ந்து தேய்கிறதை நம்ம கண்ணால பாக்குறோம். இப்படி கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி இணையக்கூடிய நாட்கள் தான் அமாவாசை நாட்கள். இந்த அமாவாசை நாட்களை கண்டிப்பா அவங்க குலதெய்வ கோவில காலடி எடுத்து வச்சாலே நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கட்டும், கண்ணுக்கு தெரியாத விஷயமா இருக்கட்டும், அது நீங்கக்கூடிய எல்லா தடையும் நீக்கக்கூடிய ஒரு வாய்ப்புண்டு. அதனால குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்க தீபம் ஏற்றி சக்கரை பொங்கல் படையிலிட்டு நீங்க வழிபட தொடங்கினாலே நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். வீட்லையும் அப்படிதான். வீட்டுக்கு வந்ததுமே குல தெய்வத்தோட பேரை சொல்லி கூப்பிட்டு தீபம் ஏற்றி நிற சொம்பு தண்ணி வச்சு வழிபாடு செஞ்சீங்கனாலே சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. அன்றைய நாட்களில் முன்னோர் வழிபாட்டை செய்வாங்க. இது பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நீங்க முன்னோங்க வழிபாட்டை, முன்னவங்களுக்கு பிடிச்ச உணவு நீங்க படையிலிட்டு வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி காகத்துக்கு எள் கலந்த உணவை வச்சு நீங்க வழிபாடு செய்யறது சிறப்பு தான். அன்றைய நாட்களில் எள்ளை பொறுத்த வரைக்குமே தானமாக மற்றவங்க கிட்ட வாங்கிறாதீங்க. உங்கள் சொந்த பணத்தால் நீங்கள் கடைகளை வாங்கிட்டு வந்து கூட எள் கலந்த உணவை நீங்கள் காகத்துக்கு வைக்கிறது சிறப்பான பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி தான் அமாவாசை நாட்களில் கண் திருஷ்டி பாதிப்பு நீங்கள் நிறைய விஷயங்கள் ஏற்படுத்துவாங்க. உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, வீட்லேயும் சரி வளர்ச்சி ஏற்படும்னு நினச்சிங்கன்னா, இந்த சுற்றி இருக்கக்கூடியவங்களுடைய கண் திருஷ்டி எல்லாமே நீங்கணும், வாழ்க்கையில் நல்லது நடக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த அமாவாசை நாட்களான மறக்காமல் இந்த கண் திருஷ்டி பரிகாரத்தை செஞ்சுக்க பாருங்க. வயசுல மூத்தவங்களை கொண்டு நீங்கள் இந்த கண் திருஷ்டி பரிகாரத்தை செஞ்சுக்கிறது நல்லதுதான். மிளகாய் கொண்டோ நீங்கள் இல்லைன்னா இந்த கடுகு, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கடுகு கொண்டோ கூட எரியக்கூடிய அடுப்புலோ இல்லைன்னா இந்த கட்டி கற்பூரம் எரிய விட்டு அதில் போட்டு கூட நீங்கள் திஷ்டி பரிகாரத்தை கழிக்கலாம். அதே மாதிரி எலுமிச்சை கனி கொண்டு கூட வலப்பக்கமாக இடப்பக்கமாக 3 முறை சுற்றி கூட நீங்கள் திஷ்டி பரிகாரத்தை நீங்கள் கழிச்சுக்கலாம். அதே மாதிரி தான் வீட்டில் பொறுத்த வரைக்குமே ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது, சங்கடமாகவே இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா, ஒரு செல்வ நிலை சிறப்பாக இல்லை, பொருளாதார நிலை சிறப்பாக இல்லைன்னு நினச்சிங்கன்னா, அமாவாசை நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் உள்ளங்கையில் இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருள், வெல்லமோ சர்க்கரையோ ஒரு இனிப்பான பொருளை நீங்கள் வச்சு உங்களுக்கு என்ன குறைங்கிறத சொல்லி மனதார உங்கள் குலதெய்வத்தை வேண்டி நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வீட்டு வாசப்படிக்கு வெளியில் ஒரு மூலையில் அந்த இனிப்பை நீங்கள் வச்சுட்டு போக பாருங்க. அது எறும்போ இல்லைன்னா ஒரு பூச்சோ அதை சாப்பிட்றப்ப உங்க கஷ்டங்கிறது படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அமாவாசை நாட்களை பொறுத்த வரைக்குமே அன்னதானம் செய்ய சொல்லுவாங்க. ஏன்னா அன்னதானத்துக்கு அந்த நாட்களில் சிறப்பான பலன் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்குமே நீங்க தொடர்ந்து உங்களால் முடிஞ்சது உங்க குலதெய்வ கோவிலையோ இல்லைன்னா மற்ற கோவிலையோ கூட நீங்க அன்னதானத்தை ஏற்படுத்த பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல நீங்க அன்னதானங்கிறது கோவில்களை செய்யக்கூடிய விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த நாய், இந்த குருவி, இந்த பச்சை பறவைகளுக்கு கூட உங்களால் முடிஞ்சதை இந்த அமாவாசை நாட்கள் செஞ்சீங்கன்னா ஒரு சிறப்பான பலன் கிடைக்கும். அதுகளுடைய வயிறு நிறையிற மாதிரி உங்க சங்கடங்கிறது படிப்படியாக நீங்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதனால முடிஞ்ச வரைக்குமே வயிற்றுக்கு உணவிட பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா துளாராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, சனி பகவான், ராகு, செவ்வாய் இந்த 3 கிரகத்தை தவிர மற்ற ஏனைய கிரகம் உங்களுக்கு சாதமாக தாங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்கும். இந்த வாரம் மட்டும் இல்லை, இந்த மாதம் முழுவதுமே இருக்கிறார். வருமானம் நீங்கள் மனசு வச்சீங்கன்னா கொண்டு வர முடியும். இந்த நேரம் சிறப்பாக இருக்குது, நேரம் நல்லா இருக்குது இந்த நேரம். ஆனால் செலவு கொஞ்சம் அதிகம்தான், ஆனால் சமாளிக்க முடியும். பண பற்றாக்குறைங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. நீங்கள் எதுலையும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். இந்த நேரம் நுட்பமாக எல்லா விஷயத்தையும் கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலையுமே நல்ல மாற்றம் தான். தசாபத்தி சிறப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் வீட்டில் சுப நிகழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பு தாங்க. நீங்கள் கவலையே பட வேண்டாம். குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. உங்கள் குழந்தைகளோட நிலையே சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் நல்ல மாற்றம். மனசு தான் காரணம், எல்லாத்துக்குமே காரணம். தேவையில்லாத கற்பனை, தேவையில்லாத குழப்பத்தை விட்டுட்டாலே போதும், இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. நேரம் நல்லா இருக்குது நம்புங்க. நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நேர்மறை சிந்தனையாகவே நீங்கள் நினைச்சு பாருங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். ஏன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய காலகட்டம். துலா ராசியில பிறந்திருக்கக்கூடிய இந்த நேயர்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலம் சிறப்பாக தான் இருக்குது. நேர்மறை சிந்தனையோடு செயல்பட பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். இனி வரக்கூடிய நாட்களில் திருமண சம்மந்தப்பட்ட விஷயத்தையுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வீடு மாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். வேலையிலுமே தசாபத்தி சிறப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு உயர்வான பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இடமாற்றம் சம்மந்தப்பட்ட வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டு போகணும், வெளிநாட்டில் வேலை செய்யணும்னு ஆசை இருந்தாலுமே தாராளமாக முயற்சி செய்யலாம். தொழில் வியாபாரமும் சிறப்பாக இருக்குது. படிப்படியாக ஒரு விற்பனை லாபம் இருக்கும். ஆரம்பத்தில் ஒரு மந்தமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் நீங்கள் முயற்சி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் தான். எந்த நாள் மறந்தாலும் குலதெய்வ வழிபாட்டை பொறுத்த வரைக்குமே நீங்கள் இந்த அமாவாசை நாட்களை நீங்கள் வழிபட மறந்துடாதீங்க. தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரம் சிறப்படையக்கூடிய வாய்ப்புண்டு. புதிய துறைகளில் நீங்கள் களமிறங்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே நல்ல நல்ல வாய்ப்பு எல்லாமே தேடி வரும். வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. பண பற்றாக்குறைங்கிற பேச்சு உங்களுக்குமே இடம் இல்லை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கும் தான், பிரச்சனைங்கிறது கொஞ்சம் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நிதானிச்சு பேசுனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் தான். கட்சியிலேயே பிரச்சனை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஏற்படுத்துவாங்க. கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ஏன்னா வாக்கு ஸ்தானத்துல தான் கொஞ்சம் தோஷம் இருக்கிறதுனால பேசுகிற பேச்சில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஏன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கூட இருக்கக்கூடிய மாணவர்களோட சண்டை பிரச்சனைங்கிறது ஏற்படக்கூடிய நேரம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் படிப்பில் எந்த பாதிப்புமே இல்லை, கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா போதும், சிறப்பாக இருக்குது. நீங்கள் கவனம் கொடுக்குறதில்ல இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வேறு விஷயத்தில் கவனம் கொடுக்குறீங்க. இந்த நேரம் நண்பர்களோட வெளியிடத்துல போகிறது, இந்த செல்போன் பயன்பாட்டை அதிக பயன்படுத்துறது, இந்த மாதிரி தான் இந்த நேரம் இருக்குது. படிப்புல கவனம் கொடுத்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. ஆசிரியர்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது, பெற்றவங்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. அதனால நீங்கள் மனசு வச்சா போதும், கல்வியில சாதிக்கலாம். விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு விளைச்சல் வருமானம் சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் கால்நடை பராமரிப்புல பிரச்சனை இருக்கும், அதாவது செலவு இருக்கும், ஆனால் பெருசாக பாதிப்பு இல்லை. இந்த நேரம் உங்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறைங்கிறது விவசாயத்துல இல்லை. மனசுல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அமைதி இருக்காது. ஏன்னா கடன் பிரச்சனை நினைச்சு நீங்க கொஞ்சம் குழம்பி போவீங்க. உழைப்பு கொடுத்து பாருங்க, கண்டிப்பாக இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை சுமை அதிகம்தான். குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பொறுமை, உங்க பொறுமை சோதிக்கிற மாதிரி ஒரு சில விஷயம் நடக்கும். ஆனால் கட்டுப்படுத்திக்கிறது தான் நல்லது. ஆனால் உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதைங்கிறது உண்டுங்க. சின்ன சின்ன தடங்கள் வந்தாலும் மனசு உடைஞ்சு போயிடாதீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே சிறப்பு தான். வேலைக்கு வெளியில போகக்கூடிய பெண்களாக இருந்தாலுமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். மனசுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் தெம்பை கொண்டுட்டு வந்தாலே போதும், சிறப்பாக இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் இந்த அமாவாசை நாட்களில் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு உங்களால் முடிஞ்சதை அன்னதானமாக செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. பெண்களாக இருக்கக்கூடியவங்க வீட்டில் மகாலட்சுமி தாயார் படத்துக்கு தீபேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். வீட்டுக்கு பக்கத்தில் பெண் தெய்வம் இருந்தாலுமே இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் சர்க்கரை பொங்கல் படையலிட்டு உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, அதுவுமே பெண் குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்கறது இன்னும் சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.